கலைமானீரோடைகளை ஆர்வமுடன் நாடி செல்வது போல் கடவுளே என் நெஞ்சம் உம்மை ஆர்வமுடன் நாடி செல்கின்றது. கலைமானீரோடைகளை ஆர்வமுடன் நாடி செல்வது போல் கடவுளே என் நெஞ்சம் உம்மை ஆர்வமுடன் நாடி செல்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் கடவுளின் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன்? கலைமானீரோடைகளை ஆர்வமுடன் நாடி செல்வது போல் கடவுளே என் நெஞ்சம் உம்மை ஆர்வமுடன் நாடி செல்கின்றது. மக்கள் கூட்டத்தோடு சேர்ந்து பவனியாக கடவுளின் இல்லத்திற்கு சென்றேனே. ஆர்ப்பரிப்பும் நன்றி பாடல்களும் முழங்க விழா கூட்டத்தில் நடந்தேனே. கலைமானீரோடைகளை ஆர்வமுடன் நாடி செல்வது போல் கடவுளே என் நெஞ்சம் உம்மை ஆர்வமுடன் நாடி செல்கின்றது. உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும். அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும். கலைமானீரோடைகளை ஆர்வமுடன் நாடி செல்வது போல் கடவுளே என் நெஞ்சம் உம்மை ஆர்வமுடன் நாடி செல்கின்றது. அப்பொழுது நான் கடவுளின் பீடம் செல்வேன். என் மன மகிழ்ச்சியாக இறைவனிடம் செல்வேன். கடவுளே, என் கடவுளே, யாழிசைத்து ஆர்ப்பரித்து உம்மை புகழ்ந்திடுவேன். கலைமானீரோடைகளை ஆர்வமுடன் நாடி செல்வது போல் கடவுளே, என் நெஞ்சம் உம்மை ஆர்வமுடன் நாடி செல்கின்றது. கலைமானீரோடைகளை ஆர்வமுடன் நாடி செல்வது போல் கடவுளே, என் நெஞ்சம் உம்மை ஆர்வமுடன் நாடி செல்கின்றது.